அது முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் நீங்க இந்த திட்டத்தை உருவாக்குனதுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி தொடர்ந்து நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு திட்டத்திலையும் நீங்கள் உச்சத்தை உயரத்தை தொடுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து.
இந்த விளையாட்டுத்துறை என்று ஒன்று இருக்கிறதா, விளையாட்டு என்று ஒன்று இருக்கிறதா என்று தெரியாத காலத்தை முழுமையாக மாற்றி இன்றைக்கு ஒரு முதல் மாநிலமாக தமிழ்நாடு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தளபதி அவர்கள் எடுத்த முயற்சி, அதே போல நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சி என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ரீசெண்டாக இப்போ கேலோ இந்தியா கேம்ஸ் நடந்துச்சு. இந்த கேலோ இந்தியா கேம்ஸ் முடிஞ்சு என்னோட ரெஸ்ட் டைம் முடிஞ்சு நான் ப்ராக்டிஸ் போறக்குள்ளேயே எனக்கு கேஷ் அவார்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு மட்டும் இல்லை, எல்லா அத்லெட்ஸ்க்கும் கேஷ் அவார்டு கொடுத்துருக்காங்க. மற்ற ஸ்டேட்ல எல்லாம் கேஷ் அவார்டு வந்து ஹை கிடைக்கிறதே மினிமம் 6 மந்த்ஸ் இல்லை 1 இயர் ஆகும். ஆனால் நம்ம ஸ்டேட்ல கேம்ஸ் முடிஞ்ச உடனே கொடுத்துருக்காங்க.
அதுக்கடுத்து இப்போ வருஷம் இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்தது கிடையாது. ஸோ இப்போ ரீசெண்டாக எல்லாமே நடந்து வந்துட்டு இருக்கு. செஸ்ஸாக இருக்கட்டும், ஸ்குவாஷாக இருக்கட்டும், தென் வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப் ஹாக்கியாக இருக்கட்டும். ஸோ நம்மளோடது வந்து இப்போ ஃபாரினர்ஸ் எப்படி கேட்டாங்கன்னா இந்தியா தானே அப்படின்னு இல்லாமல் இந்தியாவில் தமிழ்நாடு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
கலைஞர் Sports Kit திட்டத்தை சென்ற வாரம் மதுரையில் தொடங்கி வைத்தோம். மதுரைக்கு அடுத்து இன்றைக்கு நம்முடைய கோவை மாநகரில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளுக்கும் கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால், சிலம்பம் உள்ளிட்ட 33 வகையான விளையாட்டு உபகரணங்கள் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை கொண்டு போய் சேர்க்கின்ற பெருமையான நிகழ்ச்சியாக, மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விளையாட்டுத்துறை வளர்ச்சி என்பது நகரங்கள்ல மட்டும் இருக்கக்கூடாது, சிட்டிஸ்ல மட்டும் இருக்கக்கூடாது, அது கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும். கிராமங்களிலிருந்து நிறைய விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கலைஞர் Sports Kit திட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். முத்தமிழர் கலைஞருடைய பெயர்ல எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. இருந்தாலும் விளையாட்டுத்துறையின் சார்பாக கலைஞருடைய பெயர்ல ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகின்றால் அது இதுதான் முதல் முறை. அதுதான் கலைஞர் உபகரணங்கள், விளையாட்டு உபகரணங்கள் திட்டம், கலைஞர் Sports Kit. கலைஞருடைய பெயரை இந்த திட்டத்திற்கு சூட்டியதற்கு இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்க வேண்டிய அத்தனை குணங்களும் திறமைகளும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதுதான் அவருடைய சிறப்பு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு என்னென்ன திறமைகள் வேணும்? நல்ல எனர்ஜி வேணும். ஃபர்ஸ்ட் நல்ல எனர்ஜி வேணும், நல்ல ஷார்ப்பான மைண்ட் வேணும், தோல்வியிலும் துவண்டு விடாத மனத்திடம் வேணும், எல்லாத்தை விட முக்கியம் நல்ல டீம் ஒர்க் வேணும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த திறமைகள் அனைத்தும் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களிடத்துல இயல்பியல இருந்தது. கலைஞருடைய எனர்ஜிக்கு நிகராக இன்னொருத்தருடைய எனர்ஜி நீங்க ஒப்பிட்டே பார்க்க முடியாது. கலைஞர்களுக்கு உள்ள அந்த எனர்ஜி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.